நீ சாப்பிட்டு பாருமா. இந்த அதே மாதிரி பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருந்தா பொரியல் அதில்
ம்.
பொரியல் தக்காளியும் இருக்குது, அதையும் பொரிச்சு போட்டுக்கலாம்.
ம்.
காயெல்லாம் பொரிச்சாச்சு. நீ போய் கழுவிட்டு நீ போய் குழம்பு வச்சுக்கலாம். நல்லா சவசான ஆகிற அளவுக்கு பெரட்டி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா கொதிச்சு மிளகு வாசமெல்லாம் அடங்கிடுது. நீ நல்லா இருக்குது.
அம்மா, இன்னைக்கு என்ன செய்ய போகிற?
இன்னைக்கு பாவக்காய் குழம்பு வச்சுக்கலான்னு பாவக்காய் பொறிக்க வந்திருக்கிறேன்.
ஆ, பொரி பார்க்கலாம்.
இது பொறிக்கலாம் பிஞ்சாக இருக்குது, இதுக்கு கீழே இருக்குது பொரிச்சுக்கலாம்.
ம். அம்மா, இது என்ன வெள்ளை பாவக்காயாட்டு இருக்குது?
ஆமாம், வெள்ளை பாவக்காய். வெள்ளை கசக்காது.
இது ரொம்ப கசக்குமே.
நான் இன்னைக்கு பண்ணிக்கிறேன்.
ஆ.
தக்காளியும் இருக்குது, அதையும் பொரிச்சு போட்டுக்கலாம்.
ம்.
அடடா, ஒரு பாவக்காய் பழுத்து போச்சு பார்க்காம. இதை
ஏன்? ஆட.
விதை.
ம். விதைக்காவும்ல.
விதைக்காக அதுக்கு இந்த பாரு, இந்த இன்னும் இங்கே காய் இருக்குது, பொரிச்சுக்கலாம்.
ஆ. அம்மா, கிணத்துக்குள்ள விழுந்துற போது கூட.
அது ஒரு காய் இருக்குதுன்னு தொலைக்கி பார்க்கலாம். இந்த இங்கே ஒரு காய் இருக்குது, காய் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது.
ம். ம்.
சரியா அவ்வளோ அடம்பாக கிடக்குது. அதனால பழுத்து 4-5 காய் பழுத்து போச்சு.
ம். அதை எப்படி தூக்குறியே?
அந்த அப்போ தான் அடியில் காய் இருந்தால் தெரியும், இது தெரியாதே.
ம்.
வருது அடியில காய் இருக்குது பாரு.
இன்னைக்கு பாவக்காய் வாரம். ஆ, பாவக்காயிலே எல்லாமே.
ஆமாம், வருது இங்கே பாரு.
எவ்வளோ சின்ன செடியில் எவ்வளோ பாவக்காய் பாரு.
நிறைய பிடிச்சிருக்கு. நல்லா தண்ணி அண்ணாண்டு விட்டுட்டே இருக்கிற ஈரம், இப்போ சொட்டு நீர் தண்ணி போகுது அதில் போட்டிருக்கிற செடி நல்லா ஈரம் இருந்துகிட்டே இருக்குது.
ஆ.
நல்லா கொழு கொழுன்னு ஏகம் வளர்ந்து காய்.
ம்.
கழுவிட்டு நீ போய் குழம்பு வச்சுக்கலாம். பாவக்காய் கழுவி எடுத்து வந்தாச்சு, நீ அரிஞ்சிக்கலாம். இந்த விதையை அரிஞ்சு இந்த விதையெல்லாம் எடுத்துக்கலாம். விதையோடு போட்டோம்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்குது. அதுக்காக அந்த விதையெல்லாம் அரிஞ்சு எடுக்கிறேன். அதான் நம்ம செடி பாவக்காய் மருந்தடிக்காமல் போட்டுக்கிறோம். இது வந்து நம்ம வீட்டுக்கு செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. நம்ம வெளியில் வந்து காய் பெரிய காயாக இருக்குது, நல்லதாக இருக்குன்னு போய் வாங்குகிறோம். அதெல்லாம் மருந்து அடித்து கொண்டு வராங்க. இது வந்து மருந்து இல்லாமல் இயற்கையாக விளையிறது இந்த காய்.
அம்மா, பாவக்காய் கசக்கும்ல?
கசக்காத அளவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். நம்ம செய்கிறதுல தான் இருக்குது.
ஆ.
கசக்காத பண்ணுறேன். நீங்களும் எல்லோரும் அதே மாதிரி பார்த்து பண்ணிங்கன்னா பாவக்காய் வாங்கி சாப்பிட்லாங்கிறதும் தோணும். அப்படி கசப்புலாம் பண்ணிக்கலாம். பக்குவமாக செஞ்சாக்கா கசப்பு வராது.
ம்.
நம்ம பொரித்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணுறோம், அதனால் நல்லா இருக்குது. செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது.
நம்ம கடையில் வாங்கிட்டு வர்றோம். 2 நாள் 3 நாளைக்கு வச்சுருந்து செஞ்சோம்னா வாடி போயிடுது. பிரிச்சுக்குள்ளே வச்சு எடுக்கிறோம். இது அப்படி இல்லை, செடியில் அப்போதைக்கப்ப பொறிச்சு நம்ம செய்கிறோம்.
ம்.
அது இருக்க வெறுக்கு வெறுக்கு நல்லா இருக்குது. வேறு காய் புதுசாக இருக்குங்காட்டி. பாவக்காய் குழம்புக்கு அரிஞ்சு வச்சுட்டேன். இது வந்து பொரிக்கிறதுக்கு வந்து சோத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சுக்கலாம்.
சரிங்க.
அரிஞ்சு இப்படி விதையை எடுத்துக்கலாம். பாவக்காய்க்கு மொதல் வாட்டி காய்ச்சறதுக்கு வெங்காயம் தொளிக்கிறேன். வெங்காயம் நிறைய வேணும். இப்போ தாளிக்கிறதுக்கும் வெங்காயம் வேணும். அதனால் வெங்காயம் கொஞ்சம் கொஞ்சம் தொளிச்சிக்கலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் தேவையான அளவுக்கு தொளிச்சிட்டேன். நீ போய் கழுவிக்கலாம். பத்திரிக்கை செடிக்கு நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது.
அது நூல் பொடியை தானே இப்படி கட்ட முடியும். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். மிளகாடுறதுக்கு வெங்காயம் போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் வணக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மிளகாய் ஒரு 5 மிளகா போட்டுக்கலாம். ஒரு 5 மிளகா போட்டுக்கிறேன் நான். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. பூண்டு ஒரு 8 பல்லு போடுறேன். கருவேப்பிலை ஒரு 2 கொத்து போட்டுக்கலாம். ஒரு சேர கொத்தமல்லி போடுறேன். மிளகு ஒரு ஸ்பூனுக்கு போட்டுக்கலாம். சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி போடுறேன். தேங்காய் ஒரு கப்பு போடுறேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வணங்கிடுது, எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். ஆறுட்டு பொரிக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் போட்டு கலக்கிக்கலாம். அதுக்கு பாவக்காய் ரவுண்ட் ரவுண்டு அரிஞ்சு வச்சுருக்கிறேன்.
ம்.
அதை எடுத்து போட்டு கலக்கிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்படி ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனாக இருக்கிறனால 3 ஸ்பூன் போடுறேன். வெறும் கொத்தமல்லி பொடி 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 4 ஸ்பூன் போட்டுக்கலாம். 4 ஸ்பூன் போட்டேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். தயிர் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். இதெல்லாம் ஒன்றா போட்டு கலந்துக்கலாம். இதெல்லாம் சவசான ஆகிற அளவுக்கு பெரட்டி கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். இது ஊறிட்டுருக்கிட்டு நீ குழம்பு தாளிச்சிக்கலாம். குழம்பு தாளிக்க வரல இது ஊறிட்டுருக்கிட்டு கொஞ்ச நேரம் ஊறிச்சுனா தான் கொஞ்சம் நல்லா பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்குது. நீ சட்டி அடுப்பில் வச்சு குழம்பு தாளிச்சிக்கலாம். பாவக்காய் அரிஞ்சு வச்ச பாவக்காயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எண்ணெயில் வறுத்து எடுத்தால் தான் கசப்பு இருக்காது.
எண்ணெய் காஞ்சிச்சு, பாவக்காய் கொட்டிக்கலாம். நான் எவ்வளோ காய் அரிஞ்சு போட்டேன். இப்போ எல்லாம் சுண்டங்காட்டி பாதிக்காத ஆகி போச்சு. இப்படி சுண்டுனாக்கா கசப்பு வராது. நம்ம இப்படி எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துட்டோம்னாக்கா கசப்பு தன்மை இருக்காது. நம்ம நல்லா வணக்காமல் அப்படியே மிளகா அரைச்சி ஊற்றிட்டோம்னா அந்த கசப்பு அப்படியே இருக்குது. பாவக்காய் நல்லா வணங்கிருச்சு. நீ இறக்கி வச்சுட்டு போய் இந்த இதெல்லாம் வணக்கி வச்சதெல்லாம் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். நீ ஆட்டி எடுத்துக்கலாம் போய். பாவக்காய் பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதுக்குள்ளேயே இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு, நீ வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் மிளகாய் ஒரு முழு மிளகா போடுறேன். அப்புறம் ஆட்டுறதுக்கு மிளகாய் நிறைய போட்டுட்டேன், அதனால் முழு மிளகாயே போட்டுக்கிறேன். ஒரே காய் மட்டும் இருந்தாலும் ஒரு கொத்து கிள்ளி போட்டுக்கலாம். பாவக்காய் முல்லை போட்டு தொலாய்க்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுது. நீ மிளகா அரைச்சது ஆட்டிட்டு அந்த மிளகு ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி போகுது. புளி கரைச்சி வச்சுக்கிறேன். அப்புறம் புளி தண்ணியாட்டு இருக்குது, அதையும் ஊற்றுற போது சரியாக போயிடும். கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் தான் அதையும் ஊற்றுற போது சரியாக வரும். மிளகு நல்லா மிளகு கொதிக்குது. மிளகு வாசம் அடங்கின பிற்பாடு புளி ஊற்றிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருக்கிறேன், அப்புறம் ஊற்றிக்கலாம் கடைசியாக. நல்லா கொதிச்சு மிளகு வாசமெல்லாம் அடங்கிடுது. நீ புளி ஊற்றிக்கலாம். கரைச்சி வச்ச புளி இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். புளி ஊற்றியாச்சு. நீ உப்பும் போட்டுக்கலாம், தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு இறக்கிடலாம். நல்லா சுண்டிருச்சு, நல்லா இருக்குது. இப்போ குழம்பு பாவக்காய் பொரிச்சு எடுத்துக்கிறோம். அப்படின்னா லைட்டாக கசப்பாக இருக்குது. அதுக்கு வந்து ஒரு கொஞ்சம் வெல்லம், ஒரு நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் அளவு வெல்லம் போட்டோம்னாக்கா அந்த கசப்பும் வராது. ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்குது வெல்லம் போட்டால். வெல்லம் வந்து உருண்டை வெல்லம் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு போட்டுக்கலாம். இறக்கி வைக்கிற போது கருவேப்பந்தழை ஒரு கொத்து போட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நீ இறக்கிடலாம். பாவக்காய் ரவுண்டு ரவுண்டாக அரிஞ்சு மசாலா தடவி வச்சுக்கிறேன். நீ பொரிச்சு எடுக்கிறேன் நான். நீ எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றி பொரிக்கக்கூடாது. நம்ம ஊற்றி பொரிச்சோம்னா அது மறித்து யூஸ் பண்ணக்கூடாது. அதனால் கணக்காக கொஞ்சமாக ஊற்றிருக்கிறேன். அதுலேயே பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது, மறுபடியும் போட்டுக்கலாம். நல்லா இப்படி தேயிற அளவுக்கு வந்துடுது. நீ எடுத்துக்கலாம்.
மொறு மொறுன்னு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோணும். அப்போ தான் கசப்பு இருக்காது. நல்லா நல்லா திங்கிறதுக்கு மொறு மொறுன்னு இருக்குது, கசப்பு வராது. பாவக்காய் வத்தல், பாவக்காய் பழத்தில் பொரியல், பாவக்காய் குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாவக்காய் குழம்பு சாப்பிட்டு பார்க்குறேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீயும் சாப்பிட்டு பாரும்மா. இந்தா நீங்களும் சாப்பிட்டு பாருங்க.
வத்தல் மொறு மொறுன்னு குழம்புக்கு சூப்பராக இருக்கு மேம்.
இந்த அதே மாதிரி பொரியல் வச்சு சாப்பிட்டு பாருந்தா. பொரியல் அதில் பொரியல் பழத்தில் செஞ்சது ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். பழம் பழுத்து போச்சுன்னு வீண் பண்ணிடாதீங்க, எரிஞ்சிடாதீங்க. இது வந்து நீங்கள் இப்படி பொரியல் பண்ணுங்கள். பொரியல் ரொம்ப நல்லா இருக்குது. பொரியல் வந்து பழத்தில் பண்ணுனால கொஞ்சம் கூட கசப்பே இல்லை.
ஆமாம்.
சாப்பிட்டு பாருங்கள் எல்லாருமே.